Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம விநாயகருக்கு அங்க பூஜையும் அஷ்டோத்திர சத நமாவளி சொல்ல போகிறோம். முதல்ல நம்ம விநாயகரை தானே கும்பிடுவோம். ஒவ்வொரு பூஜைக்கும் முதல்ல அங்க பூஜை அப்படின்னு சொல்லி புஷ்பத்தில் நம்ம பூஜை பண்ணணும். கணேசாய நமக பாதௌ பூஜயாமி, ஏகதந்தாய நமக குல்பௌ பூஜயாமி, ஜெகத்பாலகாய நமக ஜானுனி பூஜயாமி, விக்னராஜாய நமக ஜங்கே பூஜயாமி, ஆகுவாகனாய நமக ஊரு பூஜயாமி, ஹேரம்பாய நமக கடிம் பூஜயாமி, லம்போதராய நமக உதரம் பூஜயாமி, கணநாதாய நமக நாபிம் பூஜயாமி, கணேசாய நமக ஸ்கந்தௌ பூஜயாமி, ஸ்தூலகண்டாய நமக கண்டம் பூஜயாமி, ஸ்கந்தாக்ரஜாய நமக ஸ்கந்தௌ பூஜயாமி, பாசஹஸ்தாய நமக ஹஸ்தௌ பூஜயாமி, வக்த்ராய நமக வக்த்ரம் பூஜயாமி, விக்னநேத்ரே நமக நேத்ரே பூஜயாமி, சூர்பகர்ணாய நமக கர்ணௌ பூஜயாமி, பாலச்சந்திராய நமக லலாடம் பூஜயாமி, சர்வேஸ்வராய நமக சிரீஃப் பூஜயாமி, சர்வமங்களாசுதாய நமக சர்வாண்யங்கானி பூஜயாமி. அடுத்து பத்திர பூஜை, 21 பத்திர பூஜை. ஓம் உமாபுத்ராய நமக மாசி பத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் ஹேரம்பாய நமக ஓம் பிருகதி பத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் லம்போதராய நமக பில்வபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் வீரதனானாய நமக துர்வாயுக்மம் நம சமர்ப்பயாமி. ஓம் தூமகேதவே நமக ஓம் துத்தாரபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் பிரகதே நமக பதரிபத்ரம் பத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் அபவர்க்கதாய நமக அபமார்க்கபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் துவைமாதுராய நமக துளசி பத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரிந்தனாய நமக சூதபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் கபிலாய நமக கரவீரபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் விஷ்ணுதுதாய நமக விஷ்ணுகிரந்தபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் அமலாய நமக ஆமலகி பத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் மகதே நமக மருவகபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் சிந்தூராய நமக சிந்தூரபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் கஜனனாய நமக ஜாதிபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் கண்டகலன்மதாய நமக கண்டலிபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் சங்கரிப்ரியாய நமக ஷமிபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் பிரங்கராஜத்கடாய நமக பிரங்கராஜபத்ரம் சமர்ப்பயாமி. ஓம் அர்ஜுனதந்தாய நமக ஓம் அர்ஜுன பத்ரம் சமர்ப்பயாமி. இதுக்கு 21 பூக்கள் இருக்குதுல்ல, அது எது அப்படின்னா மாசிப்பச்சை, கண்டங்கத்திரி, பில்வதளம், அருகம்புல், ஊமத்தை, இலந்தை, நாயுருவி, துளசி, மாவிலை, அரளி, விஷ்ணுகிரந்தி, நெல்லி, மறிக்கொழுந்து, நெச்சி, ஜாதி, வெள்ளெருக்கு, வன்னி, கரிசலாங்கண்ணி, வெண்மருதை. இந்த பூக்களை வச்சு நம்ம விநாயகருக்கு மந்திரம் சொல்லி அட்சதை செய்வோம். அஷ்டோத்திர சதா நமாவளி விநாயகருக்கு. ஓம் விநாயகாய நமக, ஓம் விக்னராஜாய நமக, ஓம் கௌரிபுத்ராய நமக, ஓம் கணேஸ்வராய நமக, ஓம் ஸ்கந்தாக்ரஜாய நமக, ஓம் அவ்யாய நமக, ஓம் பூதாய நமக, ஓம் தக்ஷாய நமக, ஓம் அத்தியக்ஷாய நமக, ஓம் த்விஜப்ரியாய நமக, ஓம் அக்னிகர்ப்பச்சித்தே நமக, ஓம் இந்திரஜப்பிரதாய நமக, ஓம் வாணிப்பிரதாய நமக, ஓம் அவ்யாய நமக, ஓம் சர்வசித்திப்பிரதாய நமக, ஓம் சர்வதநாயாய நமக, ஓம் சர்வப்பிரியாய நமக, ஓம் சர்வாத்மிகாய நமக, ஓம் சிருஷ்டிகர்த்தரே நமக, ஓம் தேவாய நமக, ஓம் அனகாட்சிதாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சித்யாய நமக, ஓம் புத்திப்பிரியாய நமக, ஓம் சாந்தாய நமக, ஓம் பிரம்மச்சாரிணே நமக, ஓம் கஜானனாய நமக, ஓம் துவைமாத்ரேயாய நமக, ஓம் முனிஸ்துத்யாய நமக, ஓம் பக்த விநாசனாய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் சதுர்பாகவே நமக, ஓம் சதுராய நமக, ஓம் சக்தி சம்யுதாய நமக, ஓம் லம்போதராய நமக, ஓம் சூர்பகர்ணாய நமக, ஓம் ஹரயே நமக, ஓம் பிரம்மவிதுத்தமாய நமக, ஓம் கலாய நமக, ஓம் கிரகபதயே நமக, ஓம் காமினே நமக, ஓம் சோம சூர்யாக்னி நமக, ஓம் லோசனாய நமக, ஓம் பாசாங்குசதாராய நமக, ஓம் சண்டாய நமக, ஓம் குணாதிதாய நமக, ஓம் நிரஞ்சனாய நமக, ஓம் அகல்மஷாய நமக, ஓம் ஸ்வயம் சித்தாய நமக, ஓம் சித்தார்ச்சித பதாம்புஜாய நமக, ஓம் பீஜபூர பலாசக்தாய நமக, ஓம் வரதாய நமக, ஓம் சாஸ்வதாய நமக. ஓம் கிருதனே நமக. ஓம் த்விஜப்ரியாய நமக. ஓம் வீதபயாய நமக. ஓம் கதினே நமக. ஓம் சக்ரினே நமக. ஓம் இக்ஷ சாபத்ருதே நமக. ஓம் ஸ்ரீதாய நமக. ஓம் அஜாய நமக. ஓம் உத்பலகராய நமக. ஓம் ஸ்ரீபதயே நமக. ஓம் ஸ்துதிஹர்ஷிதாய நமக. ஓம் குலாத்ரிபேத்ரே நமக. ஓம் ஜடிலாய நமக. ஓம் கடிகல்மஷ நாசகாய நமக. ஓம் சந்திரசூடாமணியே நமக. ஓம் காந்தாய நமக. ஓம் பாபஹரிணே நமக. ஓம் சமாசிதாய நமக. ஓம் ஆஸ்ரிதாய நமக. ஓம் ஸ்ரீகராய நமக. ஓம் சௌமியாய நமக. ஓம் பக்தவாஞ்சிதனா ததாயகாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் கைவல்ய சுகதாய நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமக. ஓம் ஞானினே நமக. ஓம் தயாயுதாய நமக. ஓம் தந்தாய நமக. ஓம் பிரம்மத்வேஷ விவர்ஜிதாய நமக. ஓம் பிரம்மத்த தைத்திய பயதாய நமக. ஓம் ஸ்ரீகண்டாய நமக. ஓம் விபுதேஸ்வராய நமக. ஓம் ராமாச்சிதாய நமக. ஓம் விதயே நமக. ஓம் நாகராஜ யக்ய பவீதவனே நமக. ஓம் சத்தூலகண்டாய நமக. ஸ்வயம் கத்ரே நமக. ஓம் சமகோஷ பிரியாய நமக. ஓம் பரஸ்மை நமக. ஓம் ஸ்தூலதுண்டாய நமக. ஓம் அக்ரண்யே நமக. ஓம் தீரதாய நமக. ஓம் வாகீஷாய நமக. ஓம் சித்திதாயகாய நமக. ஓம் தூர்வாபில்வப்பிரியாய நமக. ஓம் அவ்யக்தமூர்த்தயே நமக. ஓம் அற்புதமூர்த்தயே நமக. ஓம் சைலேந்திர தனுஜோத்சங்க கேலநேத்சுக மானசாய நமக. ஓம் ஸ்வலாலாவண்யாசு தாசார நமக. ஓம் ஜிதமன்மத விக்கிரகாய நமக. ஓம் சமஸ்த ஜகதாதராய நமக. ஓம் மாயினே நமக. ஓம் மூஷிக வாகனாயே நமக. ஓம் ஹிருஷ்டாய நமக. ஓம் துஷ்டாய நமக. ஓம் பிரசன்னாத்மனே நமக. ஓம் சர்வ சித்தி பிரதாயகாய நமக. ஓம் சித்தி விநாயகாய நமக. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.